Savukku சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்ற போது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது. என்னென்னா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கப்புறம் நைட்டு அவரை வந்து ஒரு ரூமில் போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு 10க்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில் துணியும் உடம்பு கையில் காலில் எல்லாம் துணியை சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் அடித்து அதில் வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆகிருக்கு.
தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்கள் 12 நாள்ல 4 பேர் ஒரே மாசத்துல, ஏப்ரல் மாசத்துல இது நடந்திருக்கு. இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம்? இதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் என்ன?
இது சிஸ்டமிக் ஃபெயிலியர்னு சொல்லி அரசாங்கம் தப்பிச்சுக்க முடியாது. ஒரு அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு அளவுகோல் காவல்துறை எப்படி செயல்படுறதுன்றது. கஸ்டோடியல் டெத் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சிடுவான், அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதிகாரி 30 வருஷம் வேலை செய்வான், ரிட்டையர் ஆகி போயிடுவான், அவனுக்கு பென்ஷன் உண்டு, பிஎஃப் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அடுத்த முறை கவர்மெண்ட் ஆளுங்கட்சி பதவிக்கு வராது.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தமிழ்நாட்டில் காவல் நிலைய மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, காவல் மரணங்கள்னு சொல்லிட்டு 12 நாள்ல 4 பேர் ஒரே மாசத்துல, ஏப்ரல் மாசத்துல இது நடந்திருக்கு.
சென்னை அருகே செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் உயிரிழந்த கைதியின் உடலில் காயம் ஏற்பட்டிருப்பதாக பிரேத பரிசோதனை அறிக்கையானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தென்காசியில் காவல்துறையினர் தாக்கியதால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இளைஞர் உயிரிழந்ததாக கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து தடைப்பட்டது.
ஸ்ரீபெரும்புதூர் அருகே கவுன்சிலர் காவல் நிலையத்தில் மரணமடைந்த விவகாரத்தில் 8 நாட்களாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்தியா முழுவதும் கடந்த 5 ஆண்டுகளில் 669 காவல் மரணங்கள் நடந்திருக்கின்றன. தென்னிந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்திலும் இருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் 40 கஸ்டடி மரணங்களும் பதிவாகியிருக்கின்றன.
இது எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய விவகாரம்? இதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் என்ன?
இது இந்த சம்பவங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த நசரத்பேட்டையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கைது பண்ண நபர் வந்து அவர் ஒரு கவுன்சிலர்னு நினைக்கிறேன் நான். அவர் வந்து காவல் நிலைய இதில் இருக்கும்போது, கஸ்டடியில் இருக்கும்போது, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது இறந்து போகிறார். இன்னொரு கேஸ் மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூலி தொழிலாளி, அவர் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் பொறுத்த சொல்கிறாங்க அவர் உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கோம், காய்ச்சல் காரணமாக அனுமதிச்சிருக்கோம், மருத்துவமனைக்கு போனால் செத்துட்டாருன்றாங்க. இன்னொரு கேஸ் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒருத்தர் இறந்திருக்காரு பாளையங்கோட்டையில், அந்த கேஸ் ஒன்று. இதை தவிர நாலாவதா இன்னொரு கேஸ் விழுப்புரத்தில் ஒரு கேஸ் இறந்திருக்கார், போலீஸ் விசாரணைக்கு போயிட்டு வந்து இறந்திருக்காரு.
கடந்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பதிவான கஸ்டடி மரணங்கள் 2017-18 11 மரணங்கள், 2018-19 11, 2019-20 12, 2020-21 2, 2021-22 4 மரணங்கள். ஆக மொத்தம் 40 கஸ்டடி மரணங்கள்.
ஏற்கனவே முதலமைச்சர் stalin 2022 ஜூலை மாதம் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஒரு மாதம் ஒரு ஆண்டு கழித்து பேசின வார்த்தை என்னன்னா, காவல் நிலைய மரணங்களே இல்லாத மாநிலமாக நாம் தமிழ்நாட்டை உருவாக்குவோம்ன்றார்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
நல்ல உயர்ந்த நோக்கம் தான் அது. பட் அந்த ஆண்டே ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் 3 காவல் நிலைய மரணங்கள் நடந்திருந்தது.
இந்த காவல் மரணங்கள் குறித்து கேட்கும்போது போலீசார் தரப்பு கருத்து என்னவா இருக்குன்னா, இப்போது இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த உடல்நல குறைவு பிரச்சனைகளால் தான் ஏற்படுது, திடீர்னு மாரடைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
பட் கண்டிப்பாக வந்து பெரும்பாலான மரணங்கள் வந்து கண்டிப்பாக போலீஸ் அத்துமீறலால் தான் நடக்குது. அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க கோபி, நீங்கள் வந்து காவல்துறையின் செயல்பாடுகள் தான் ஒரு மாநில அரசாங்கத்தோட முகம், பிந்தின்வாங்க. இந்த விஷயங்கள் வந்து அரசுக்கு வந்து கண்டிப்பாக தலை குனிவைத்தான் ஏற்படுத்தும். கண்டிப்பாக இதெல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் காட்டும்.
இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
இது 4 காவல் நிலைய மரணங்கள், 12 நாளில் 4 கஸ்டோடியல் டெத்துன்றது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. எந்த அரசுக்குமே இது ஒரு சேலஞ்ச் தான். இதை கடந்து போகிறாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் இதை பேசலை. மீடியா முழுக்க முழுக்க திமுக ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில்.
மண்டைய வச்சு அண்டா குடு. அப்படி
இதுவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் அந்த இது கேஸ் நடந்தப்போ பேசினவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி. ரெட்ட நாக்கு தானே. ஜெயராஜ் பெனிக்ஸ் விஷயத்தில் பேசினவங்க இன்னைக்கு எங்கே போனாங்க? மீடியா அதை பெருசுப்படுத்தலை, மீடியா அதை பேச வேண்டிய அளவுக்கு பேசலை. மீடியா ஓரவஞ்சனையோட தான் நடக்குது. எடப்பாடி பீரியட்லையும் மீடியா திமுக சாதகமாக இருந்தது, சார்பாக இருந்தது. stalin பீரியட்லையும் மீடியா வந்து திமுக சார்பாக இருக்குது. ரொம்ப ஆபத்தான போக்கு.
ஆனால் பத்திரிகை என்பது ஒரு தூண். ஆனால் அந்த தூண் வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங்.
ஆட்சியாளர்களை கேள்வி, எடப்பாடி பீரியட்ல பொங்கி எழுந்த ஊடகங்கள் இன்னைக்கு பெட்டி பாம்பாக ஆளும் கட்சியின் காலடியில் அமர்ந்திருக்கின்றன. இதுதான் உண்மை.
உனக்கும் கைப்புள்ளைக்கு என்னடா சம்பந்தம்?
என்னங்க அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவர் ஒன்னா சேர்ந்தானங்க திருட வந்தான். சொல்லுங்க இப்ப.
சொல்லவா?
டாஸ்மாக் எடுத்துக்குவாங்களே, இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு நம்முடைய கனிமொழி அவர்கள் 2016 பேசினாங்க. இன்னைக்கு என்ன கவர்மெண்ட் வந்து இந்த வெயிலில் வந்து புது பீரை அறிமுகப்படுத்துது.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
மக்களோட குடிநீர் தேவையை இந்த அரசாங்கத்தால் போக்க முடியல. பல இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு, மின் தட்டுப்பாடு பயங்கரமாக வந்துகிட்டு இருக்கு கோபி. பேச மாட்டேன்றாங்க, மீடியா பேச மாட்டேன்றாங்க. காவல் நிலைய மரணங்களை பற்றி எடப்பாடி பீரியட்ல பேசின மாதிரி தமிழ்நாட்டு மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் பேசவில்லை.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
கஸ்டோடியல் டெத் அதிகமாகுது அப்படின்னா அதுக்கான பலன் யாருக்கு போய் சேரும்னா போலீஸ்காரன் தப்பிச்சிடுவான், அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதிகாரிகள் 30 வருஷம் வேலை செய்வான், ரிட்டையர் ஆகி போயிடுவான், அவனுக்கு பென்ஷன் உண்டு, பிஎஃப் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அடுத்த முறை கவர்மெண்ட்டு ஆளுங்கட்சி பதவிக்கு வராது.